நீங்க பரப்புரைக்கு போற இடத்துல தவெகவினர் வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஏங்க, அவங்க விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க, அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து இருக்கிறாங்க. சில வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்யறாங்க. பொறுக்க முடியல. எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறாங்க. நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குது? திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது. அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது?
நீங்க பரப்புரைக்கு போற இடத்துல தவெகவினர் வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஏங்க, அவங்க விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தணும். எங்களுடைய மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து இருக்கிறாங்க. சில வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க. பொறுக்க முடியல அவர்களால். எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார். நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குது? இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்காங்க. திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது. அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம். அதுல ஒரு விமர்சனம். வேற அவர்கள் பொறுக்க முடியல. ஏன்னா நாங்கள் கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதாக வரும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இன்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் சாதனை.
தவெகவோட
இந்த ஏரியை வேற ஏரியை நிரப்பி இருக்கணும்ல. இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா? செய்யாட்டி போகுது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையா செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கணும். அதுவும் இல்லையே.
தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை டிடிவி தினகரன்
உங்களுடைய கற்பனையா அவர் என்னங்க ஒரு கட்சியில், ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சி சார்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு.
சார் அவரெல்லாம் நாங்க எங்க கட்சியே இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர் உள்ள கட்சி. அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்க. யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. வேணும்னே திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சுட்டு இருக்காரு. அவர்களுக்கு இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கல. அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டிருக்கிறார்.
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
சார், அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி வருமா, தேர்தல் வரும்போது தான் தெரியும். நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற இந்த தேர்தலெல்லாம் பாருங்க, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்தில் கூட்டணி வச்சிருக்கிறோம். சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வந்துடும். அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.